ஐயா நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்குப்பா.
இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க ஐயா?
இன்னைக்கு பொரிவிளங்காய் செய்கிறோம், உருண்டை செய்ய போகிறோம்.
பொரி விலங்கா உருண்டையா? இப்போ இந்த பொரி விலங்கா உருண்டைங்கிறது எந்தெந்த விசேஷத்துக்கெல்லாம் செய்வாங்க ஐயா?
இது வந்து மொத விசேஷம் அப்படின்னா வளைகாப்புக்கு செய்வாங்க.
ம்
வளைகாப்புக்கு தான் இது முக்கியமானது.
செய்வாங்க. சரிங்க ஐயா. இப்போ இது வளைகாப்புக்கு மட்டும் செய்யறதுக்கு ஏதாவது காரணம் ஏதாவது இருக்காங்க ஐயா?
ஃபஸ்ட்டு காரணம் ஒன்றும் இல்லை, குழந்த பிறந்தா நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது வாசம் தான்.
ஓ ஓ கொஞ்சம் திடமா.
திடமாக நல்லா இருப்பான் அப்படிங்கிறதுக்கு வாசம் தான்.
சரிங்க ஐயா. ஐயா இப்போ அந்த பொரி விலங்கா உருண்டை பிடிக்கிறதுக்காக என்னென்ன பொருள் தேவைப்படுங்க ஐயா?
அரிசி, பச்சை அரிசி ஒரு பிடி, வெல்லம் ஒரு கிலோ,
ம் ஆ
கடலை வேர்க்கடலை ஐம்பது, பொட்டுக்கடலை ஐம்பது, எள் ஐம்பது, தேங்காய் ஒன்று, ஏலக்காய்.
சரி சரி. ம் சரி. ஏலக்காய்.
ம் அப்படியே அரிசி போட்டால் கிண்டிக்கிட்டே இருக்கணும்ப்பா.
ம்
கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா பொன் பொருளாக நல்லா வறுக்கும். வறுத்த உடனே அந்த வாடையும் வரும். எடுக்கணும். பச்சையாக இப்போ கலரு வந்து இப்போ எந்த கலராக வெள்ளை கலராக தெரியக்கூடாது. பொன் பொருளாக நல்லா பாரு செவக்க வறுக்கணும். பொன் பொருளாக நல்லா வறுத்தா வாசமாகவும் இருக்கும், வறுத்தா நல்லா இருக்கும். வெள்ளை கலராக இருக்கக்கூடாது, நல்லா பொறி பொறியாக தெரியும் பாரு அரிசியெல்லாம். அப்படி வறுக்கணும்.
இப்போ அரிசியை வறுத்தாச்சு. இதில் வந்து அரிசியை அரைக்க போகிறோம்.
எள்ளு ஆ எள்ளு வறுத்து பாரு, அது பொரியும் பாரு நல்லா. நெய் தேங்காய் வறுக்கிறதுக்கு. ம் தேங்காய் கொட்டுது.
பொரிவிளங்காய் உருண்டை எப்படி செய்ய போறோங்க ஐயா இந்த பொருள்லாம் வச்சு?
ஒரு பிடிக்கணும், அதை வறுக்கிறோம். போய் அரைச்சிக்கிட்டு வரோம். அரைச்சிட்டு வந்த உடனே எல்லாம் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, எள், ஏலக்காயெல்லாம் கலக்கிறோம். பாவு காய்ச்சி தேங்காய் கிங்காயெல்லாம் வணக்கி கொட்டி எல்லாம் கலந்துக்கிறோம். மாவில் கலந்து பாவு காய்ச்சி அதை ஊற்றி உருண்டை பிடிக்கிறோம்.
உருண்டை பிடிச்சிடுறோம்.
ஆ, உருண்டை பிடிக்கிறோம்.
ஓகே, பாவு காய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு பிடிக்கணுமாங்க ஐயா?
இல்லை இல்லை இல்லை, அப்படியே ஊற்றி ஊற்றி தான் பிடிக்கணும். சுட சுட பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பிடிக்க முடியாது.
சுட சு ஓ சரிங்க ஐயா.
ஆமாம், ஊற்றி பாவை இறக்கி வச்சுக்கிட்டு அதை ஊற்றி ஊற்றி உருண்டை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி பிடிக்கணும். கம்பி பதமாக வந்துருச்சு, எடுக்கிறேன். பாவை எடுத்துட்டோம். நான் இறக்கி வைக்கிறேன். டீ ஊற்றி வறுத்த தேங்காய், வேர்க்கடலை பருப்பு, எள், வறுத்த எள், எள் நல்லா வறுத்து பொட்டுக்கடலை, மாவு, ஏலக்காய் எல்லாம் போட்டு எல்லாம் கலந்தாச்சு. பாவு ஊற்றுறோம் மாவில். வளைகாப்புக்கு செய்வாங்க, திரட்டிக்கு செய்வாங்க.
ம்,
இந்த எள் தேங்காய் அந்த இதெல்லாம் போடுறது நல்லா உடம்புக்கு சத்து. பொரி வளங்க நல்லா பிடிச்சி சாப்பிடுவாங்க. வெல்லம் எல்லாம்.
எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்கும்.